சம்பவம் நேற்று துயரமான சம்பவம். திருவள்ளூருக்கு பக்கத்தில் பெருமாள்பேடு என்ற ஒரு கிராமத்தில் ஒரு நபர், ஒரு பெரியவர், 70 வயசு, காசிக்கு போனார். அவர் காசிக்கு போனவர் வேற ட்ரெயின், ஏதாவது ரூட்டு தெரியாம ட்ரெயின் ஏறிட்டார். போபாலுக்கு அண்ணாண்ட போய் பிவினே என்ற ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் போய் இறங்கிட்டார். அங்கே கீழே விழுந்துட்டார், இறந்துட்டார். 4 நாட்களாக அவருடைய பாடி வரவில்லை. அவங்க பையன் இங்கிருந்து பாவம் எப்படியோ தகவல் தெரிஞ்சு அந்த ஊருக்கு போயிட்டான். அங்கே இந்திக்காரங்க யாருமே அவனை மதிக்கலை. அங்கிருந்து அந்த தம்பி எனக்கு தகவல் கொடுத்தான், அண்ணே எங்கள் அப்பா உடலை எப்படியாவது நான் கொண்டு வரணும், வேற ஒன்றுமே வேணாம், எனக்கு உதவி பண்ணுங்கண்ணா. அதுக்கு யார் உதவி செய்தது தெரியுமா? நம்முடைய திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் என் அன்பு சகோதரர். அவருக்கு ஒன்றும் இல்லை, வாட்ஸ்அப்பில் அனுப்புனேன். அவர் பிஏ கோயில்பட்டி ஜெயக்குமாருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனேன். அந்த ஊர், அவர் பேர், அந்த மாவட்டம், அந்த ரயில்வே ஸ்டேஷன் எல்லாத்தையும் அவருக்கு அனுப்புனேன். 5 மணி நேரத்தில் டிஆர்ஓ, டிஆர்எம் ரயில்வே அதிகாரிகளிடத்தில் எல்லாம் பேசி 5 மணி நேரத்தில் Tamil Nadu Grandson express, GT express அந்த பாடியை ஏற்றி வந்தான். நான் யார் யாருக்கிட்டோ சொன்ன ஆளு அதெல்லாம் சொல்ல விரும்பல. ஆனால் இன்றைக்கு நம்முடைய பெருமாள்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டம் இது, பெருமாள்பேட்டை ஸ்ரீராம் இன்ஜினியரிங் காலேஜுக்கு பக்கத்தில் சாதாரணமானவங்க அங்கே போய் நேற்றுக்கு முன்பு நாள் நான் தான் போய் பாடிக்கு மாலை வச்சேன். அவர் அதை வாட்ஸ்அப்பில் எடுத்து எனக்கு அனுப்ப சொன்னார். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், எங்கேயோ போய் காசிக்கு போய் மத்திய பிரதேசத்தில் போபாலுக்கு அண்ணாண்ட பினாய் என்ற ரயில்வே ஸ்டேஷனில் விழுந்த ஒரு ஆள், அவன் அந்த உடல் சடலம் மீண்டும் வருமா என்று எல்லோரும் அந்த ஊரே ஏங்கினார்கள். அதை வரவழைத்து கொடுத்தவர் நம்முடைய துரை வைகோ. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், ஏழை எளிய மக்களுக்காக பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, அடக்கப்பட்ட வாழ்க்கையிலே கீழே உள்ள நிலை மக்களுக்காக போராடக்கூடிய இயக்கம் இந்த இயக்கம். நீங்க எவன் ஜாதி சொல்றான், மதம் சொல்றான். இந்த இயக்கத்துல என்னடா ஜாதி இருக்குது, மதம் இருக்குது, மொழி இருக்குது. இங்க என்ன ஜாதி இருக்குது, மதம் இருக்குது? யாரும் இங்கே ஜாதியை பார்த்து பழகுவதில்லை, மதத்தை பார்த்து பழகுவதில்லை, இனத்தை பார்த்து பழகுவதில்லை. இந்த இயக்கத்தில் இருக்கிற கடகோடி தொண்டனுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உதவி செய்யும், பாடுபடும். நம்ம தலைவர் யாரு? நம்ம தலைவர் யாரு? டெல்லியிலே 30 ஆண்டு காலம் ஆண்டுக்கு மேலாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து இந்திரா காந்தி அம்மையார், லால் பகதூர் சாஸ்திரி, மொரார்ஜி தேசாய், BP Singh, Vajpayee, Atal Bihari Vajpayee, Advani, Rajiv Gandhi, இப்ப மன்மோகன் சிங், இப்ப இருக்கிற பிரதமர் நரேந்திர மோடி. எத்தனையோ பிரதமர்களை பார்த்தவர் நம்முடைய தலைவர். எவ்வளவு உள்துறை அமைச்சர்களை பார்த்தார். நீலம் சஞ்சீவ ரெட்டியை பார்த்தார். சிவசேனா கட்சியினுடைய தலைவர் பால் தாக்கரேவை போய் பார்த்தார். ஆந்திராவில் இருக்கிற என்.டி. ராமாராவை பார்த்தார். எதற்கு பார்த்தார் தெரியுமா? ஈழத்தமிழர்களுக்காக, பிரச்சனைக்காக பார்த்தார். பால் தாக்கரேவை பார்த்தார், என்.டி. ராமாராவை பார்த்தார், நீலம் சஞ்சீவ ரெட்டியை பார்த்தார், எல்லா தலைவர்களையும் பார்த்தார். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ன சொன்னார் தெரியுமா? சினிமா பார்த்துட்டு, அதாவது நம்முடைய இளம் தலைவர் படம் போட்டார், அந்த படத்தை சத்தியன் தியேட்டர்ல பார்த்துட்டு இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த தியேட்டர்ல நான் எவ்வளவோ படம் பார்த்திருக்கிறேன், ஆனால் அண்ணன் தான் நிஜமான ஹீரோ. சொன்னவர் யார்? இந்த நாட்டினுடைய முதலமைச்சர்.